வணக்கம் நண்பர்களே. திராட்சை செடிக்கு தண்ணி ஊற்றுறப்ப சாதாரண தண்ணிக்கு பதிலாக ஐஸ் வாட்டர் ஊற்றுனா நல்லா காய்க்கும்னு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். அப்படி ஊற்றலாமா, அப்படி ஊற்றுனா நல்லா காய்க்குமா அப்படின்னு சமீபத்தில் நமது கமெண்ட்ஸ் பகுதியில் நமது சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார். இப்படி ஐஸ் வாட்டர் ஊற்றுறது ஒரு தவறான முறை. நீங்கள் இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் ஊற்றுனீங்க அப்படின்னா செடி நார்மலாக வர்றதுக்கு பதிலாக வளர்ச்சி முழுசாக இல்லாமல் அப்படியே உட்காந்துரும். இது சம்மந்தமாக நமது சேனல் நண்பர்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ கொடுக்கலான்றதுக்காக யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணால் நிறைய டிப்ஸ்கள் வந்து இருக்குது. இந்த மாதிரி யூடியூப் வீடியோக்களில் நீங்கள் வளர்க்கக்கூடிய செடியிலிருந்து ஒரு நல்ல மகசூலை கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை சொல்கிற டிப்ஸ்களும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த டிப்ஸ்களை கடைப்பிடிச்சி உங்கள் திராட்சை செடியை நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா உங்கள் செடி நல்லா மகசூலை கொடுக்குதோ இல்லையோ, உங்கள் செடி நல்லா வளருதோ இல்லையோ, உங்கள் செடியை பாதிக்காத வளர்ச்சியை கெடுக்காத டிப்ஸுகளும் இருக்குது. ஆனால் பெரும்பாலான டிப்ஸ்கள் உங்கள் திராட்சை செடியிலிருந்து நல்லா மகசூல் எடுக்கிறத பாதிக்கக்கூடிய விதத்துலையும் செடியோட வளர்ச்சியை கெடுக்கிற விதத்துலையும் இருக்குது. இந்த மாதிரி தவறான முறைகளை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா திராட்சை செடியவேவும் பிடிக்க போடக்கூடிய நிலைமையில் கொண்டு போய் விட்டுரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்காக அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு அஞ்சு விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நல்லா காய்க்கக்கூடிய ஒரு திராட்சை செடியிலிருந்து தவறான வழிகாட்டுதல்னால நம்மளுக்கு ஒரு மகசூல் பாதிப்பு எந்த அளவுக்கு ஏற்படுது அப்படின்ற விஷயத்தையும், அதையும் தாண்டி நல்லா வளர்ந்த செடி எத்தனை வருஷமானாலும் காய்க்காமல் வெறும் செடிகள் மட்டுமே வந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா அதற்கான காரணத்தையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் மகேந்திரன். கடந்த முப்பது வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அனுபவமுள்ள திராட்சை விவசாயி. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய பழைய நண்பர்களுக்கு எது சரியானது எது தவறான விஷயம் ஓரளவுக்கு தெரியும். புதுசாக இப்போத்தே இந்த சேனலுக்கு வந்திருக்கக்கூடிய புது நண்பர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் திராட்சை வளர்ப்பு சம்மந்தமாக கடைபிடிக்கக்கூடிய முறைகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அல்லது நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய முறைகளில் சரியாக தவறானு உங்களுக்கு தோணினாலும் அதை கமெண்ட் பகுதியில் சொல்லுங்கள். சரியான முறைகளை அதை தெளிவுபடுத்துகிறேன். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு சின்னதாக ஒரு வேண்டுகோள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்களை பற்றி தெரியாமல் உங்கள் நண்பர்கள் யாராவது திராட்சை செடியை வளர்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட திராட்சை செடியை காப்பாற்றின புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ ஐஸ் வாட்டருக்கு வருவோம். திராட்சை செடி மட்டும் இல்லைங்க, எந்த செடியாக இருந்தாலும் அதுக்கு நல்ல தண்ணி ஊற்றுனா நல்லாவே வளரும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம குடிக்கிறதுக்கே பியூரிஃபை வாட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். இதில் செடிகளுக்கு நல்ல தண்ணி எங்கே போகிறது? அதனால் இந்த தண்ணி ஊற்றுற விஷயத்தில் எந்த தண்ணியை ஊற்றலாம்னு ரொம்ப யோசிக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் வளர்கிற செடிகளுக்கு நீங்கள் எந்த தண்ணியை பயன்படுத்துகிறீங்களோ அதே தண்ணியை தாராளமாக திராட்சை செடிக்கு பயன்படுத்துங்க. திராட்சை செடிக்குன்னு ஸ்பெஷலாக எந்த தண்ணியும் தேவையில்லை. தொடர்ந்து ஐஸ் வாட்டரை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா திராட்சை செடியோட வேர்கள் வந்து வளர்ச்சியை பாதிக்கும். வேர்களில் வளர்ச்சி இருக்காது. வேர்களில் வளர்ச்சி இல்லைனாலேவும் செடி உங்களுக்கு வளராது. நீங்கள் எந்த வகையில் உரம் கொடுத்தாலும் அந்த உரத்தை வந்து செடி எடுத்துக்கிறாது.
நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் கவனித்து பாருங்கள். நம்ம செடிகளுக்கு மதிய நேரத்தில் தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மதிய நேரத்தில் செடிகள் வளரும் தொட்டியில் இருக்கக்கூடிய அந்த மேல்மண் வந்து ரொம்ப சூடாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த மேல்மண்ணில் இருக்கக்கூடிய சூடு தண்ணீரில் கலந்து சுடு தண்ணீராகி அப்படியே அது வேருக்கு போக ஆரம்பிச்சிடும். அதனால் வேர்கள் வந்து பாதிக்கும், செடி இறந்து கூட போகும். அதே நிலைமைதே இந்த ஐஸ் வாட்டர் ஊற்றுனால் நடக்கும். அதனால் நீங்கள் இந்த திராட்சை செடிக்குன்னு இல்லை, எந்த செடியாக இருந்தாலும் ஐஸ் வாட்டர் ஊற்ற வேண்டாம். அடுத்து திராட்சை செடியில் இரும்பு சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக ஒரு வீடியோவில் tips சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த முறையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டாம். இதுக்கு முன்னால் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து அதைப்படி கடைபிடிச்சி வந்துட்டு இருந்தாலும் சரி, சப்போஸ் இனிமேல் யாராவது அந்த வீடியோவை பார்த்து அதுக்கான பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக நீங்கள் ஏதாவது வழிமுறைகளை கடைபிடிச்சிருந்தாலும் சரி, அதை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டாம். இதனால் அவங்க திராட்சை செடி பாதிக்கத்தையும் செய்யும். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, இரும்பு சத்து குறைபாடு, துத்தநாக சத்து குறைபாடு, போரான் சத்து குறைபாடு, இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்துக்களோட குறைபாடு திராட்சை செடிக்குன்னு இல்லை, எல்லா செடிகளுக்கும் கண்டிப்பாக இருக்கும். இப்படி சத்து பற்றாக்குறைகள் ஏற்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் செடிகள் வளர்க்கக்கூடிய அந்த மண் கலவையில் இந்த நுண்ணூட்ட சத்துக்களோட குறைபாடு இருக்கலாம். அல்லது ஒரே மண் கலவையில் தொடர்ந்து ஒரே விதமான பயிர்கள் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறப்ப தனக்கு தேவையான சத்துக்களை தொடர்ந்து அந்த மண் கலவையிலிருந்து எடுக்கிறதுனால அந்த மண்ணில் வந்து இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்து குறைபாடு இருக்கலாம். என்ன சத்து குறைபாடு இருக்குன்ற விஷயத்த இலைகள் வந்து நம்மளுக்கு சொல்லும். செடிகள் வளர்கிறப்ப அந்த இலைகளை பார்த்தாலே தெரியும் என்ன சத்து பற்றாக்குறையில் இந்த செடி இருக்குன்ற விஷயம். அதுக்கு பார்த்து அது என்ன பிரச்சனைகள் சொல்லுதோ அதுக்கேற்றமான முறைகளை மட்டும், உரக்கலவைகளை மட்டும் நம்ம இயற்கையிலையோ அல்லது செயற்கையிலையோ கொடுத்தாலே போதும், நம்ம செடி நார்மலான ஒரு வளர்ச்சிக்கு வந்துடும். ஆனால் அந்த வீடியோவில் திராட்சை செடின்னு வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இரும்பு சத்து பற்றாக்குறையே வரும். அதனால் நீங்கள் செடியை நடவு பண்ணுறப்பயவும் அந்த மண் தொட்டியில் சில இரும்பு துண்டுகளை, பழைய இரும்பு ஆணிகளை கீழே போட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு அது மேலே திராட்சை செடியை நட்டு வைக்கணும். அப்படி நட்டு வச்சா மட்டும்தான் இரும்பு சத்து பற்றாக்குறை இல்லாமல் உங்கள் திராட்சை செடி வளரும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதே மாதிரி நீங்கள் திராட்சை செடியை நடுறப்ப இந்த மாதிரி பழைய இரும்புகளவோ பழைய இரும்பு ஆணிகளவோ போட வேண்டாம், பயன்படுத்தவும் வேண்டாம். இது மட்டும் உண்மையான விஷயமா இருந்தால் நாங்கள் விவசாயம் பண்ணக்கூடிய திராட்சை தோட்டங்களில் தோட்டம் முழுக்கவேவும் நாங்கள் இரும்பு கம்பிகளெல்லாம் போட்டு வச்சுருக்கணும். அடுத்து திராட்சை செடியை உற்பத்தி பண்ணக்கூடிய வழிமுறைகளை சொல்கிற வீடியோக்கள் நிறையவே இருக்குது. அப்படிப்பட்ட வீடியோக்களும் லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது. அதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமேவும் நடைமுறையில் சாத்தியமே படாத விஷயங்கள்.
நீங்கள் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி திராட்சை செடியை உற்பத்தி பண்ணணும்னு நினச்சி உங்கள் உழைப்பையும் நேரத்தையும் வீணாக்க வேண்டாம். ஏன்னா திராட்சை விதையை நீங்கள் நட்டு வச்சா அது முளைக்கிறதுக்கு இருபதுலேருந்து முப்பது நாள் ஆயிரும். அதுலேயும் பத்து விதை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா ரெண்டு விதை மட்டும்தான் முளைக்கும். மிச்சம் இருக்கிற விதைகள் வந்து முளைக்காது. ஏன்னா திராட்சை விதை ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருக்கும். அது முளைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படும். எப்படி விதை முளைக்கிறதுக்கே எவ்வளவு சிரமங்கள் படுறப்ப இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கிற மாதிரி வெறும் பழங்களை தண்ணியில் முக்கி மூடி வச்சா பத்தே நாளில் முளைச்சிருது. அதுலேயும் ஒரு அதிசயம் நடக்கும். பழங்கள் எதுவும் இந்த பத்து நாள் அழுகி போயிருக்காது, கெட்டும் போயிருக்காது, சூம்பி போயிருக்காது. ஆனால் அந்த பழங்களிலிருந்து வேர்களும் இலைகளும் முளைச்சி புதிய செடி உருவாகியிருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு தவறான முறை. அதனால் நீங்கள் திராட்சை செடியை உற்பத்தி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி செயல்முறைகளை கடைபிடிச்சி உங்கள் நேரத்தையும் உழைப்பையும் வீணாக்க வேண்டாம். அடுத்து திராட்சை செடி மேலே இறக்கப்பட்டு செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் இது. இதனாலே நம்ம வளர்க்குற திராட்சை செடியோட மகசூல் பாதிக்கும். இதை பற்றியும் ஒரு ரெண்டு மூணு வீடியோக்களை சொல்லியிருக்காங்க. இந்த முறைகளை கடைப்பிடிச்சி நீங்கள் திராட்சை செடியை வளர்த்தீங்க அப்படின்னா அந்த முறைகளை எடுத்து விட்டுருங்க. அல்லது இனிமேல் இந்த மாதிரி பண்ணலாம்னு நினச்சிருந்தாலும் அதை நீங்கள் செய்ய வேண்டாம். அது வேற ஒன்றும் இல்லைங்க, உங்கள் திராட்சை செடி வெயிலில் இருக்குன்றதுக்காக, வெயிலில் ஏதாவது பாதிச்சிருன்றதுக்காக பந்தலோட மேல் பக்கத்தில் பிளாக் கலர்லேயோ அல்லது கிரீன் கலர்லேயோ சேர் நெட்டு போட்டிருப்பாங்க. அதாவது ஒரு நிழலமைப்பு ஏற்படுத்தியிருப்பாங்க. திராட்சை செடிக்கு சூரிய ஒளி கண்டிப்பாக தேவை. அதுவும் நேரடியாக சூரிய ஒளி விழுந்தால் நல்லாவே காய்க்கும். இப்படி நீங்கள் நிழல் போட்டு மூடுனா உங்கள் செடியில் எந்த பாதிப்பும் ஏற்படாது, செடியோட வளர்ச்சியிலையும் பாதிப்பு ஏற்படாது. ஆனால் பூக்களோட எண்ணிக்கை குறையும், பூக்களோட நீளமும் குறையும், பூக்கள் பூக்காமல் கூட போகும். அதனால் நீங்கள் பந்தலுக்கு மேல்புறம் வெயில் படுதுன்றதுக்காக இந்த சேர் நெட்டை வந்து பயன்படுத்த வேண்டாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறதும் ஒரு வேதனை தரக்கூடிய விஷயந்தே. அதாவது திராட்சை செடியை நம்ம நல்லா வளர்த்துருப்போம், அதுவும் நல்லா காய்க்கிறதுக்கு தயாராக இருக்கும். நம்ம கவாத்து பண்ணக்கூடிய முறைகளை செய்யக்கூடிய தவறுனால நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய மகசூல் கிடைக்காமே போயிடும். அதாவது ஒரு மகசூல் முழுக்கவேவும் நம்ம இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படும். இன்னும் கொஞ்சம் இதை தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம பழம் அறுவடை பண்ணி முடித்த பிறகு தேவையில்லாத பக்க கிளைகள், இலைகள் எல்லாத்தையும் கட் பண்ணி விடுவோம். அதைத்தே நம்ம கவாத்துன்னு சொல்லி சொல்கிறோம். இப்படி கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் திராட்சை கொடி காய்க்கும் அப்படின்னு நிறைய வீடியோக்குள்ளே சொல்கிறாங்க. அதே உண்மையான விஷயம் கூட. அப்படித்தான் பண்ணணும். அப்படி பண்ணாதே நம்ம திராட்சை செடி காய்க்கும். அவங்க சொல்கிற விஷயம் கரெக்டு தான். ஆனாலும் கவாத்து எப்படி பண்ணணுன்ற முறைகளை சொல்லாமல் அங்கங்கே கிளைகளையும் இலைகளையும் கட் பண்ணி விடுங்க அப்படின்னு மட்டும் பொத்தாம் பொதுமாக சொல்லிடுறாங்க. அது ஒரு தவறான முறை. ஏன்னா திராட்சை செடியை பொறுத்தளவில் ஒரு குறிப்பிட்ட குச்சியில் குறிப்பிட்ட இடத்துல கட் பண்ணால் மட்டும்தான் அதில் வர்ற துளிர்களில் பூக்கள் வந்து போடும். மற்ற இடங்கள்லேருந்து வரக்கூடிய துளிர்களில் பூக்கள் போடாது. அதாவது நமக்கு இருபது திராட்சை கொத்துக்கள் போடும் சூழ்நிலை இருந்தும் செடி காய்க்கிறதுக்கு தயாராக இருந்தும் நம்ம இந்த தவறான வழிமுறைகளை கடைப்பிடிச்சி அப்படியே செய்கிறதுனால ஒரு மூணு பூவோ நாலு பூவோ மட்டும்தான் போடும். அப்போ நம்ம சரியான முறையில் கவாத்து பண்ணியிருந்தோம்னா நமக்கு எல்லா குச்சியிலையும் பூக்கள் இருந்திருக்கும்.
அதனால் நீங்கள் கவாத்து பண்ணுறதுக்கு முன்னால் திராட்சையில் கவாத்து பண்ணக்கூடிய முறைகளை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அது பிறகு கவாத்து பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் செ திராட்சை செடி நல்லாவே காய்க்கும். உங்களுக்கு கவாத்து சம்மந்தமான எதுவும் தகவல் தேவை இருந்தாலும் அது சம்மந்தமாக ஒரு ப்ளேலிஸ்ட் உருவாக்கி சில வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தகவல் தேவை இருந்துச்சுன்னா அதோட லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது எப்படி ஒரு மகசூலை பாதிக்குதோ அதே மாதிரி ஒரு செடியோட ஆயுளவே முழுசாக பாதிக்கக்கூடிய விஷயங்களை சொல்கிற வீடியோக்களும் சில இருக்குது. அந்த முறையில் கையாண்டு நீங்கள் திராட்சை செடியை வளர்த்தீங்க அப்படின்னா அது ஒரு வருஷம் ஆனாலும் சரி, ரெண்டு வருஷம் ஆனாலும் சரி, மூணு வருஷம் ஆனாலும் சரி, செடி மட்டும் உயிரோடு இருக்கும். அதிலிருந்து நீங்கள் எதிர்பார்க்குற பூக்களோ அல்லது கொஞ்சம் கூட பூக்கள் இல்லாமல் வெறும் செடிகள் மட்டுமே இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை குறித்த வீடியோக்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, திராட்சை செடியை கவாத்து பண்ணுறப்ப கிடைக்கக்கூடிய குச்சிகள் எடுத்து நம்ம பதியம் போட்டு வளர்த்தாலே போதும், அதிலிருந்து செடிகள் உற்பத்தி ஆயிரும். அந்த செடிகளை நம்ம தாராளமாக வீட்டு தோட்டங்களையும் மாடி தோட்டங்களையும் வளர்த்துக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற விஷயம்லாம் கரெக்டு. அதாவது அந்த குச்சிகளை பதியம் போட்டு வளர்த்தா செடிகள் உற்பத்தி ஆகும், செடிகள் வளரத்தையும் செய்யும். ஆனால் அந்த செடிகள் எப்பயுமே வந்து காய்க்காது, வெறும் செடிகள் மட்டுமாத்தி இருக்கும். இப்படி காய்க்காமல் போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே திராட்சை செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய குச்சிகள். இந்த மாதிரி குச்சிகள் வந்து தண்டு பகுதியில் இருக்கும், கண்ணு பகுதியில் இருக்கும், நுனி பகுதியில் இருக்கும், எல்லா பகுதியிலையும் இந்த குச்சிகள் வந்து இருக்கும். நம்ம கவாத்து பண்ணுறப்ப இந்த குச்சிகளையும் தேவையில்லாத குச்சிகள் ஏதோ எல்லாத்தையுமே கட் பண்ணி கீழே போடுவோம். ஆனால் இந்த குச்சிகள் எல்லாத்தையுமே முளைக்கக்கூடிய தகுதி இருக்குது. நீங்கள் மண்ணில் நட்டு வச்சு ஒரு ஒரு வாரம் தண்ணி ஊற்றினாலே போதும், இந்த குச்சிகள் எல்லாமே முளை விட்டு துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். ஆனால் இதில் காய்க்கக்கூடிய குச்சிகள் என்ன அப்படின்னா, இந்த நுனிப்பகுதியில் இருக்கக்கூடிய சிவப்பு நிறமாக இருக்கக்கூடிய குச்சிகள் மட்டும்தான் காய்க்கும். இதைத்தே விதை குச்சிகள்னு சொல்லி சொல்கிறோம். இந்த விதை குச்சிகளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அந்த திராட்சை செடி குறைஞ்சது ஒரு ஏழு வயசை கடந்த செடியாக இருக்கணும், நோய் தாக்காத செடிகளாக இருக்கணும், நிறைய காய்க்கக்கூடிய செடிகளாக இருக்கணும். அந்த குச்சிகள் வந்து பழுப்பும் சிவப்பும் கலந்த நிறத்தில் இருக்கணும், பச்சை நிறத்தில் இருக்கக்கூடாது, மஞ்சள் நிறமாகவும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய குச்சிகளில் இலைக்கணுங்களுக்கு இடையில் மொட்டுக்கள் இருக்கும். அந்த மொட்டுக்கள் வந்து நல்லா உருண்டையாக இருக்கும். அந்த மொட்டுக்கள் வந்து சேதமாக இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட தரமான குச்சிகள் தான் திராட்சை செடியில் காய்க்கிறதுக்கு தகுதி வாய்ந்த ஒரு விதை குச்சிகள். இந்த குச்சிகளை நீங்கள் பதியம் போட்டு வளர்த்தா மட்டும்தான் அதிலிருந்து வரக்கூடிய செடிகள் நல்ல மகசூலை கொடுக்கும், தொடர்ந்து ஒரு மகசூலையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்னோடய அனுபவத்தில் இந்த வீடியோவோட இந்த பகுதியில் நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே மாடி தோட்டத்தில் திராட்சை செடி வளர்த்துருந்து அதிலிருந்து கவாத்து பண்ணுறப்ப கிடைக்கக்கூடிய குச்சிகள் எடுத்து உங்கள் நண்பர்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த விதிமுறைகளை கடைபிடிச்சி கொடுங்க.
இல்லைன்னா சப்போஸ் நீங்கள் யார்கிட்டையாவது இருந்து விதை குச்சிகள் வாங்கி நீங்கள் பதியம் போட்டு வளர்க்குறதா இருந்தாலும் இந்த விதிமுறைகளை கடைப்பிடிச்சி வாங்கி வளருங்க. அப்படி இல்லாமல் திராட்சை செடி வளர்க்குறதுக்கு ஏதாவது ஒரு குச்சி கிடச்சா போதுன்றதுக்காக திராட்சை செடியோட எந்த பகுதி குச்சியை எடுத்து நீங்கள் நட்டு வச்சு வளர்த்தாலும் செடிகள் நல்லா வளரும். அதிலிருந்து ஒரு மகசூல் கண்டிப்பாக கிடைக்கவே செய்யாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் தவிர திராட்சை வளர்ப்பு சம்மந்தமாக யூடியூப்பில் பார்த்த வீடியோக்களில் உங்களுக்கு ஏதும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.